Chinna Marumagal new promo Tamil Selvi சவாலிட்டு அந்த வீட்டை விட்டு போறாங்க. அவங்களுடைய அம்மா எல்லாருமே சொல்றாங்க, தமிழை கொஞ்சம் பொறுமையா இருன்றாங்க. இல்லம்மா, இனிமேலே என்னால் பொறுமையா இருக்க முடியாது. ஆளாளுக்கு இந்த அளவுக்கு கேவலமானவங்களும் இருக்காங்க. தமிழ் உன் காலில் கூட விழுறாத்தா, நீ எங்கேயும் போயிடாது. இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். இனிமேல் உனக்கு பிடிச்ச ஒரு அப்பனா நான் நடந்துக்கிறேன்றாங்க. உன்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்யறேன்றாங்க. போதும் நிப்பாட்டியான்றாங்க. உன்னெல்லாம் என் அப்பன்னு சொல்ல எனக்கு அசிங்கமா அருவருப்பா இருக்குன்றாங்க. உன்னை எந்த அளவுக்கு நினைச்சேன் தெரியுமா? ஆனா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு அப்பனா இருப்பன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு மோசமானவன் தான் நீ அப்படின்றாங்க. இல்லை தமிழ் சொல்றத கேளு, இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க நான் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு என்னோட கோவத்தை அதிகப்படுத்தாதீங்க. உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் மட்டும்தான் வருதுன்றாங்க. என்னை இந்த வீட்டை விட்டு போக வீட்டில் நான் எங்கேயும் செத்து போயிடுவேன்றாங்க. தமிழ் அப்படி சொல்லாதுன்றாங்க. உங்க வீட்டிலலாம் என்னால் இருக்க முடியாது, யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு நான் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு முடிவை எடுத்துட்டேன். அதனால இனிமேலே நான் யாரும் டார்ச்சர் பண்ண வேண்டான்றாங்க. அதுதான் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியேறுறாங்க. ஊருக்காரங்க பாத்தியா இந்த பொண்ணு என்னமா ஃபர்ஸ்ட் போகுது, இந்த குடும்பம் சரியான ஃப்ராடு குடும்பமா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிக்கிறாங்க. தமிழ் செல்வி பேசிட்டு போனதை கேட்டு அவங்களுடைய அப்பா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு நம்மளால இப்படி கஷ்டப்பட்டு போறான்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. தேவையா இது உனக்கு? பல முறை படிச்சு படிச்சு சொன்ன இந்த மாதிரி வேலை செய்யாதுன்ட்டு எங்களுக்கே தெரியாம இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வசந்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.